Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்க ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வர சாட்டர்டே அன்னைக்கு, அதாவது நாளைக்கு வந்து மெயின் ஈவெண்ட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த மெயின் ஈவெண்ட்டில் என்னெல்லாம் ஸ்பெஷல் இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு எதிர்பார்ப்பு வச்சிட்ருக்கீங்க. யாருக்கெல்லாம் அவார்ட் கிடைக்க போகுது, என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ என்னென்னா, நேற்றுக்கு, அதாவது அன்னைக்கு நடந்த அந்த ப்ரீ ஷூட் இருக்கு இல்லையா, அதோட ஷோவோடது நேற்றுக்கு வந்து பேலன்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போது நெக்ஸ்ட்டு சண்டே அன்னைக்கு இது வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ப்ரமோவும் ரிலீஸ் ஆகிடுச்சு, பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு ப்ரமோ, மேரேஜ் ரிலேட்டடான ஒரு கான்செப்டை வச்சு நம்ம ஹீரோ ஹீரோயின்ஸ் அப்புறம் சைடு கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. நல்ல செம்ம ஃபன்னு செம்ம வைபோட அந்த அவார்ட் ஃபங்க்ஷனோட அந்த ப்ரீ ஷோ வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. பயங்கர ஃபன்னாக இருந்துச்சுங்க. ஒரு ஒரு விஷயமும் அன்ஷிதாவை என்னடா வர வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சா அன்ஷிதாவும் அங்கே நிறைய கண்டென்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அன்னைக்கு பாதி தான் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. பேலன்ஸ் இருக்கிற மீதி வந்து நேற்றுக்கு ஷூட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்து வர சண்டே அன்னைக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, பயங்கர வைபாகவும் இருக்குது. ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் பண்ணுற கலாட்டாலாம் பார்க்கும்போது ஸ்பெஷலான டான்ஸு பாட்டு அப்படின்னு சொல்லி பயங்கர என்ஜாய்மெண்ட்டான ஒரு ஷோவாக இருக்க போகுது. மெயின் ஈவெண்ட் நாளைக்கு நாளைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் யார் யாருக்கெல்லாம் அவார்டு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.